முந்தி விநாயகா, முருகா, சரஸ்வதி முக்கோடி தேவகணங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாங்க. மகாலட்சுமி வருடமாக தனுசு ராசிக்கு இந்த வருடம் இருக்குதுங்க. மகாலட்சுமி வருடமாக தனுசு ராசிக்கு இந்த வருடம் இருக்குங்க. இந்த வருடம் துவக்கம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு வேண்டப்பட வேண்டிய சொந்தம் விட்டு போகிற மாதிரி இருக்கும். அது எந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு உறவான இருக்கிறவங்க விட்டு போகிறாங்கன்னா விட்டுட்டு உங்கள் ஜோலியை பார்க்குறது நல்லது. அவங்கள பின்தொடராதீங்க. ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஒன்று வருது அப்படின்னா அது 100%, ஒன்று போகுதுன்னாலும் அது 100%. அதனால் அதை பற்றி பெருசாக போட்டு குழப்பிக்காது. இந்த மகாலட்சுமி வருடமான இந்த தனுசு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்காததே இல்லைங்க. 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 2 லட்ச ரூபா கடன் கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்பு ரொம்ப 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 கஷ்டமெல்லாம் பட்டுட்டீங்க. நீங்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் சாதாரண பாதை இல்லைங்க. ஒரு மைல் நடக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். அவ்வளோ தூரமான ஒரு கடினமான பாதைகள்னே சொல்லலாம். கஷ்டங்கள், நஷ்டங்கள், போராட்டங்கள், ஏமாற்றங்கள், இடைஞ்சல்கள் கரெக்டாக சந்திச்சிட்டீங்க. ஆனாலும் எதுலேயுமே சிக்கலை. அதுதான் உங்களுடைய சாமர்த்தியமே. ஆனால் இப்போ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள், அந்த சுமைகள், அந்த கஷ்டங்கள் எல்லாமே இறக்கி வச்சுட்டு நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ இது வரைக்கும் நீங்கள் பெருசாக எதுவும் பெருசாக நான் சாதிச்சிடலை அப்படின்னா இந்த வருஷம் சாதிச்சே தீருவீங்க. வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, பெருசாக வருவீங்க, காரு, வண்டி, வாகன போக்குவரத்து வாங்குவீங்க. சாதாரணமான நிலையில் இருக்கிறவங்க பெரிய நிலைக்கு வருவீங்க. பெரிய நிலையில் இருக்கிறவங்க இன்னும் இன்னும் பெரிய நிலைக்கு போவீங்க. குடும்பம் சார்ந்த வகையில் ஒத்துழைப்பு, சப்போர்ட்டு, பாசம் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி பொன் பொருள் விளையாடும், புது வகையான ஒரு வளர்ச்சிகள் செஞ்சிருப்பீங்க, செய்வீங்க. ஆனால் இந்த 2024 என்பது உங்களுக்கான வருடம், உங்களுக்கான வருடம். இந்த வருடத்தில் வந்து நீங்கள் பெருசாக சிந்திங்க, பெருசாக வந்து ஆசைப்படுங்க, பெருசாக பண்ணுங்க, தொலைநோக்கு சிந்தனையோட எதாக இருந்தாலும் பண்ணுங்க. இந்த தனுசு ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனசு இருக்குதுங்க, ஆன்மீக பணி இருக்குதுங்க, தெய்வ அன்பு இருக்குதுங்க, தெய்வ ஈர்ப்பு இருக்குதுங்க, தெய்வ குணம் இருக்குதுங்க. உங்களை நோகடிக்கிறவங்க கண்டிப்பாக 10 வருஷம் கழிச்சு கூட உங்கள் முன்னால் அவங்க ஒரு சாதாரணமாக நிற்பாங்க. அன்னைக்கு நீங்கள் தான் வந்து அவங்க முன்னால் நிற்பீங்க. ஆனால் நீங்கள் எப்பவுமே ஒரு சத்தியத்தையும் ஒரு தர்மத்தையும் பின்பற்றிட்டு இருக்கிறவர். சத்திய வாக்கு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்திய வாக்கு இருக்கிறவங்க தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்க கிட்ட வந்து எப்பாச்சும் ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுத்திருப்பாங்க. அந்த உறுதிமொழியில இப்போ வரைக்கும் நிற்பாங்க.
அதே மாதிரி வந்து இன்னாருக்கு துரோகம் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னால் செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி இன்னாருடைய உறவு எனக்கு வேண்டான்னா கண்டிப்பாக இது பண்ணிக்குவீங்க. ஆனால் உங்ககிட்ட வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த உண்மையான சொந்தங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி வந்து பெரும்பாலும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலியான சொந்தங்கள் உங்களை சுற்றி நிறைய இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பட்ட பாடு பட்ட கஷ்டமெல்லாம் எண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு மனசுமை அதிகமாக ஏற்படுத்திடும். அதனால் உங்களுக்கு வந்து அதிகமான நெருக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் எப்பவுமே வந்து தனித்துவமாக இருக்கிற ஒரு ராசிக்காரர் தான் தனுசு ராசி. ஏன்னா உங்களுக்கு வந்து சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் நீங்கள் தனிப்பிறவி தான். லட்சம் பேர் உங்களை சுற்றி இருந்தாலும் நீங்கள் ஒரு தனிப்பிறவி தான். ஏன்னா வந்து கஷ்டமும் உங்களை சார்ந்தது, லாபமும் உங்களை சார்ந்தது, வெற்றி தோல்வி எல்லாமே உங்களுடைய முடிவு சார்ந்தது தான். மொத்தத்தில் 10ஓட 11னா நீங்கள் இருக்க மாட்டீங்க, முதலாக இருப்பீங்க. உங்களை பார்த்து தான் 10 பேர் வந்து வளர பார்ப்பாங்க, ஜெயிக்க பார்ப்பாங்க, நாமளும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஹெட்மாஸ்டராக, ஒரு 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 பெரிய நிர்வாகத்தில் ஒரு பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாம்பவானாக திகழக்கூடிய ராசிக்காரங்க. அதனால் உங்களை வந்து ஏமாத்துறவங்களை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, கஷ்டப்படுறவங்களை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, உங்களை நோகடிச்சவங்களை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவங்களையெல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் சந்திப்பீங்க, சந்திச்சே தீருவீங்க. அதுதான் தனுசு. யாராக இருந்தாலும் ஒரு நாள் அவங்க முன்னால் போய் நிற்பீங்க. கடவுளுடைய பூரண பலத்தோடையும் கடவுளுடைய பூரண ஆசீர்வாதத்தோடையும் போய் நிற்பீங்க. அன்னைக்கு அவங்க உங்களை எதிர்கொள்ளவே முடியாது. அதுக்கான ஒரு காலம் வரும். அதனால் நீங்கள் மற்றவங்களை பற்றி பெருசாக போட்டு கவலைப்பட்டுக்காதீங்க. இப்போ உங்களுக்கு சம்பாதிக்கிற நேரம், முன்னேற நேரம், டெவலப்பாக இருக்கக்கூடிய நேரம், இல்லாததை உருவாக்குற நேரம், கிடைக்காததை வர வைக்கிற நேரம். அதனால் சம்பாதிக்கிறதுலையும் டெவலப் ஆகிறதுலையும் வருமானம் பண்ணுறதுலையும் மட்டும் கவனமாக இருங்க. அதை மட்டும் நீங்கள் நினைங்க, மற்றது கடவுள் பார்த்துக்குவார். இப்போ வந்து ஏதாவது ஒரு கோயில் குளங்கள் போகலாம்னு மனசில் ஏதாவது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதை முதல்ல செய்யுங்க. இன்றைக்கி உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று தோணுதுன்னா அதில் ஒரு ஈர்ப்பு வருதுன்னு அர்த்தம். அதனால் அதை வந்து தயங்காமல் செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக வீடோ பூமியோ வாங்கியே தருவீங்க, சொத்து வாங்குவீங்க, அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஒன்றுமே இல்லைனாலும் வாங்கிடுவீங்க, கண்டிப்பாக அதுக்குண்டான யோகம்தான். அதே மாதிரி மிஷின், இரும்பு, இயந்திரம் உருவாக்குற திறனில் இருக்கிற வேலை வாய்ப்பு, டெவலப்மெண்ட்டு, பணி, பெரிய அதிகார சம்பந்தமான இடங்கள், பெரிய அரசியல் சம்பந்தமான இடங்கள், இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பரவலாக இருப்பீங்க. இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ளே ஒரு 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 இடத்துல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஆளுக்கு ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் தனுசு ராசிக்காரர் ஒருத்தர் இருப்பார். ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து 10ஓட 11 இருக்கிற ராசி இல்லை, தனித்துவமாக இருக்கிற ராசி. அதனால் உயர்ந்த இடத்துல தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஆகாயத்தில் தொட்டில் கட்டி, அந்தரத்தில் கூடு கட்டி தரையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய இடத்துல தான் உங்கள் கற்பனை இருக்கும், மிகப்பெரிய இடத்துல தான் உங்கள் ஆராய்ச்சி இருக்கும், மிகப்பெரிய பொருள் மேலே தான் ஆசைப்படுவீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து கற்பனை திறன், ஆசை திறன் இது எல்லாமே நிறைய இருக்குது. அதனால் உங்களை யாரும் வந்து ஒன்றும் செஞ்சிட முடியாது. நீங்கள் வந்து தயால குணம் கொண்டவங்க, தர்ம குணம் கொண்டவங்க, பண்பு உங்ககிட்ட நிறைய இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், கடவுள் உங்ககிட்ட பேசும்.
அது மற்றவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கே தெரியும். அதனால் ஒரு நல்ல கருணையான ஒரு குணம் உங்ககிட்ட இருக்குதுங்க. உங்களை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஆனால் கடந்து வந்த பாதையினால தான் உங்களை வச்சு நான் ஒரு கெஸ் பண்ணி சொல்கிறேன். கடந்து வந்த பாதையெல்லாம் கண்டிப்பாக சரித்திரம். 40 வருஷமானாலும் மறக்கவே முடியாது. அவ்வளோ வேதனைகள் உங்களுக்கு கொடுத்துருச்சு ஏழரை சனியினுடைய கஷ்டம். ஆனாலும் இப்போ ஒரு சிலருக்கு கொஞ்சம் இந்த கஷ்டம் இன்னும் அந்த சாரம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதிகபட்சம் இன்னும் ஒரு 2 மாதத்தில் அது கிளியர் ஆயிடும். இந்த தை வரும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சிறப்பு கிடைக்கும். தை மாதம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இந்த 2024 தை மாதம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம். தை பிறந்ததுக்கப்புறம் வழி பிறக்கும், கண்டிப்பாக வழி பிறக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஆணும் பெண்ணுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தாக இருக்க வேண்டிய டைம். ஏன்னா இந்த ஒரு கடந்த இந்த ஒரு 3-4 வருஷ அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருப்பீங்க. அதனால் இப்போ வந்து நீங்கள் தயார்படுத்துங்க, உங்கள் உடம்பை தயார்படுத்துங்க, மனசை தயார்படுத்துங்க, பக்குவமாக இருங்க. அதனால் உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லபடியாக வரப்பாருங்க. அதாவது பிறந்த இடம் புகுந்த இடம் இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து அவ்வளோவா டச்சப் அவ்வளோவா இருக்காது. அதே மாதிரி உறவினர் சொந்த பந்தம் அண்ணன் தம்பி சகோதர பாசம் இருக்கும், ஆனால் டச்சப் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே பெருசு கிடையாது. இந்த உலகத்தில் உங்களுக்கு பெருசு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தனுசு ராசிக்காரங்க வந்து ஒரு நல்ல தன்மையான ராசிக்காரங்க, பயப்பட தேவையில்லை. ஆனால் எதிரிகள் உங்களை சுற்றி இருப்பாங்க. எதிரிகள் பொறுத்தவரையில் உங்களுக்கு குறைவே இருக்காது. விரோதிகள் உங்களுக்கு குறைவே இருக்காது, பஞ்சமே இருக்காது. ஆனால் அவங்கெல்லாம் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டாதவங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து வேண்டாதவங்களுடைய எதிர்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குதுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் நம்பி நீங்கள் ஏதாவது பண்ணிடுறீங்க. அதனால் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருந்து பழகுங்க. மனைவி சொல்ல கேளுங்க, அல்லது வந்து கணவன் சொல்ல கேளுங்க. இப்போ கணவனாக இருந்து தனுசு ராசிக்காரனா மனைவி அவங்க பேச்சு கேட்டே ஆகணும். ஏன்னா அவங்கள விட ஒரு எஜமான், அவங்கள விட ஒரு கடவுள் மற்றவங்க யாரும் இருக்க முடியாது. அதே மாதிரி மனைவிக்கு தனுசு ராசின்னா மனைவி விட ஒரு தெய்வீகம் யாருக்கிட்டையும் இருக்காது. ஏன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தனுசு ராசி யாருக்கு இருக்கோ அவங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு முன்னோடியே இருப்பாங்க, முன்னோடியே இருப்பாங்க, ஒரு நல்ல சிறப்பாக இருப்பாங்க. அரசியல் துறையில எல்லாம் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களை யாரும் ஒன்றும் பண்ணவே முடியாது. ஆனால் ஓப்பனிங் தான் உங்களுக்கு பயங்கர டிமாண்டாக இருக்கும். உள்ளே போய் உட்காந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் உங்ககிட்ட வந்துடுவாங்க. அது மாதிரி வந்து அரசியல் துறை, கல்வித்துறை, அதிகாரத்துறை, காவல்துறை, பெரிய பெரிய நிர்வாகம், அரசியல் சார்ந்த துறைகள், சினிமா துறை, இப்படி எல்லா துறைகள்லையுமே நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான மனிதர். உங்களை எல்லாம் வந்து ஒரு கரெக்டாக உங்களுடைய நேரம் டைம் எல்லாம் ஒத்துழைச்சு நீங்கள் ஒரு பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் பண்ணுனீங்கன்னா உலகமே பேசும் அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க.
ஆனால் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இருக்கீங்களாங்கிறத பாருங்கள். அப்படி இருந்தால் பெருசாக நீங்கள் ஆசைப்படுங்க. உங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணையாக இருப்பார். கவலை இல்லாத வருடமாக இந்த வருடம் இருக்குது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கக்கூடிய வருடம். நிறைய உங்களுக்கு பணம், பேரு, புகழ், அந்தஸ்து எல்லாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய ஆளுகள் கூட உங்களை நோக்கி வருவாங்க. மகாலட்சுமி வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். பயப்பட தேவையில்லை. வாழ்க வளமுடன். ராஜகுரு ஜோசியர், ஜக்கம்மா பாரம்பரியம், கோவை. நன்றி, வணக்கம்.